Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது வங்கிகளில் தங்க நகை அடகு வைப்பவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதிய ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து ஆர்பிஐ கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நகை அடகு வைப்பதில் புதிய விதிமுறைகளை ஆர்பிஐ தரப்பிலிருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், முதலாவதாக பார்த்தீங்கன்னா தங்க நகையின் மதிப்பில் எழுபத்தைந்து சதவீத தொகை மட்டுமே கடனாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்களோட நகையோட மதிப்பு ஒரு லட்ச ரூபாய் வருது அப்படின்னா ஸோ அதில் நகையின் மதிப்பில் எழுபத்தைந்து சதவீதம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடனாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கடுத்ததாக அடமானம் வைக்கப்படும் நகைகளுக்கு உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதாவது அதற்கான ஆவணங்கள் எல்லாமே வைக்கணும் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அடமானம் நம்ம வந்து பேங்க்கில் வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதற்கான உரிய ஆவணம் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்தா வங்கிகள் அல்லது வங்கியில்லா நிதி நிறுவனங்கள் தங்கத்திற்கான தூய்மை சான்றிதழை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வங்கி மற்றும் வங்கி இல்லா இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மால் ஃபைனான்ஸ் இந்த மாதிரிலாம் வந்துருந்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிதி நிறுவனங்களாக இருந்தாலும் தங்கத்திற்கான தூய்மை சான்றிதழ் வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தூய்மை சான்றிதழ் அது எத்தனை கேரட் தங்கம், அதாவது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கமா பதினெட்டு கேரட் தங்கமா இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான சான்றிதழ் வழங்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்ததாக தங்க ஆபரணங்கள் மற்றும் வங்கிகளில் வாங்கிய தங்க நகைகளுக்கு மட்டுமே கடன் பெற முடியும். அதாவது ஆபரண தங்கமாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆபரண தங்கம் இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதெல்லாம் வந்து நம்ம பேங்க்கில் வைக்க முடியாது. சுத்த தங்கம், அதாவது இருபத்தி நாலு கேரட் தங்கம் நம்ம வைக்க முடியாது, இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தில் மட்டும்தான் வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆபரண தங்கமாக நம்ம செஞ்சு போட்டிருக்கோம்ல, அது மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அணியக்கூடிய ஆபரணங்கள் மட்டும்தான் நம்ம வங்கியில் வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வங்கியில் வாங்கிய தங்க நாணயங்களுக்கு மட்டுமே கடன் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கடுத்த பார்த்தீங்கன்னா வெள்ளி பொருட்களுக்கு கடன் வழங்க ரிசர்வ் வங்கி தற்போதும் அனுமதி அளித்துள்ளது. அதாவது வெள்ளியும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வங்கிகளில் வச்சு அதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அடகு வைக்கிற மாதிரி வச்சு நம்ம பேமெண்ட் வாங்கிக்கலாம், அதாவது கடன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வெள்ளி ஒரு கிலோவுக்கு குறைவாக உள்ள நகைகளுக்கு மட்டுமே கடன் வழங்க அனுமதி. அதாவது வெள்ளி வச்சுருக்கீங்க, அதுவும் ஒரு கிலோவுக்கு கம்மியாக இருக்கிற வெள்ளிகளுக்கு மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா கடன் வழங்க அனுமதி தரப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. அதற்கடுத்ததான் அடகு வைக்கப்படும் நகைகள் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலையில் மட்டுமே மதிப்பிடப்படும். அதாவது நீங்கள் எத்தனை கேரட் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாலுமே இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலையில் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அந்த எழுபத்தைந்து சதவீதம் கடனாக வழங்குவாங்களா, அதில் வந்து மதிப்பிட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக கடன் ஒப்பந்தத்தின் முழுமையான விவரங்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதாவது கடன் வாங்குறதுக்கு உண்டான அந்த ஒப்பந்தம் ரெண்டு, அதாவது பேங்க்குமே, அதாவது நான் கடன் வாங்குறேன் அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கு உள்ள முழுமையான ஒப்பந்த விவரங்கள் கண்டிப்பாக அதில் இருக்கணும். அதுக்கப்புறம் நகைக்கான முழு தொகையும் செலுத்தி ஏழு நாட்களுக்குள் நகைகளை திருப்பி வழங்க வேண்டும். அப்படி திருப்பி வழங்கவில்லை அப்படின்னா வாடிக்கையாளர்களுக்கு வங்கி நாளுக்கு ஒன்றுக்கு ஐயாயிரம் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நான் வங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா அடமானம் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கான டேட் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அப்படின்னா இன்றைக்கி நான் அந்த அசல் அமௌண்ட்டு ப்ளஸ் அதுக்கான வட்டி எல்லாமே கட்டிட்டேன். பட் இருந்தாலும் அங்கே கூட்டமாக இருக்குது, இன்றைக்கி தர முடியாது, நகைகள்லாம் இன்னொரு நாள் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம அந்த ஸ்லிப்பு வாங்கிட்டு வந்துட்டோம். அப்படி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குறிப்பிட்ட ஏழு நாட்களுக்குள்ளே வங்கி வந்து நமக்கு தங்க நகைகளை, அதாவது நம்ம அடகு வைத்த நகைகளை ஆல்ரெடி பேமெண்ட் பண்ணியிருப்போம், அடகு வைத்த நகையை தரல அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நாளைக்கு வாடிக்கையாளருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வங்கி ஐயாயிரம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இன்றைக்கி, அதாவது மே இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து ஆர்பிஐ கொண்டு வந்திருக்கக்கூடிய ரூல்ஸு. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ஆர்பிஐ வந்து ஒரு ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது நடைமுறையில் இருந்துகிட்ருக்கு. அதாவது தங்க நகைகள், அதாவது அடமானம் வைக்கக்கூடிய நகைகள் எல்லாம் நீங்கள் திருப்புறீங்க வங்கியில் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட அசல் பணத்தை நீங்கள் கட்டி தான் பார்த்தீங்க அப்படின்னா திருப்புற மாதிரி இருக்குது. ஸோ அது இப்போ நடைமுறையில் தான் இருந்துகிட்ருக்கு. அதுக்கான ஆர்பிஐ எந்த ஒரு நெகோசியேட்டும் தரல. ஸோ அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக அந்த நடைமுறைகள் இருந்துகிட்டே இருக்குது. நிறைய பேர் கமெண்ட்ஸ்லையும் கேட்குறீங்க. ஸோ அந்த நடைமுறை இப்போ பின்பற்றப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அது பின்பற்றப்பட்டு தான் இருக்குது. நம்ம அசல் ஃபுல்லாகவே செலுத்தணும், வட்டி ப்ளஸ் அசல் ரெண்டுமே செலுத்தி அன்றைக்கே வந்து நம்ம வைக்க முடியாது, ஒரு நாள் விட்டு தான் நம்ம வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.